சார் பின்னாடி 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 சார் பார்த்து சார், வயதானவங்க சார் பார்த்து நேரம் நீங்க போனீங்கன்னா அது மேல வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
Fine sir, fine sir.
Take care sir.
Okay, definitely, definitely, no doubt.
Thank you. போட்டு வாக்கு வச்சுட்டீங்களா?
நான் போட்டாச்சு.
Okay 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 sir, okay sir, okay, thank you sir.
sir கொஞ்சம் sir இந்த பக்கம் sir.
Okay. இல்லை, முதல் முறை வாக்காளர்கள்னாலும் யாரும் வந்து இப்போ வந்து பார்க்குறேன், ஒரு உடல்நிலை முடியாத தருணத்தில் கூட சக்கரை வண்டியில் வந்தால் கூட, ஆனால் இந்த கியூ கொளுத்தக்கூடிய வெயில் அதெல்லாம் பொருட்படுத்தாம ஒரு பெரியவர் தன்னுடைய தாயாரை அழைத்து வந்து வாக்கு செலுத்த வேண்டும் என்று வாக்களித்து விட்டு செல்வதை பார்க்கும்போது அவரை நான் வாழ்த்தினேன்.
அம்மா கொஞ்சம் செல்போன் முடிச்சு மாமா. ஓய்
ஏன்னு கேட்டாக்கா, தன்னுடைய ஜனநாயக கடமையை மட்டும் ஆற்றுவதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய தாயாரும் வாக்களிக்க வேண்டும் என்று இந்த தாய் நாட்டுக்காக, இந்த தாய் மண்ணுக்காக, இந்திய தேசத்துக்காக அவர் எடுத்துக்கொண்ட அந்த முயற்சியை பார்க்கும்போது அவர்கள் எல்லாமே அந்த உணர்வோடு இருக்கும்போது முதல் முறையாக வாக்கு செலுத்தக்கூடிய வாக்காளர்கள், இளைஞர்கள், அடுத்த தலைமுறையினர் அவங்கெல்லாம் வரணும். வெயிலெல்லாம் பார்க்கக்கூடாது.
தம்பி மைக் டவுன்.
வெயில் சுட்டெரிக்குது. தோகையை விரிச்சானாதான் மயில், கூவுனாதான் குயில், தண்டவாளத்தில் ஓடினாதான் ரயிலு, கோடை காலத்தில் சுட்டெரிச்சாதான் வெயில். வெயில்னா அடிக்கதான் செய்யும். அதையும் மீறி வாக்களிக்க வரணும். நான்லாம் இப்போ வாக்களித்து விட்டு வந்தேன். அதாவது வாக்குச்சீட்டில் ஓட்டு போடக்கூடிய அந்த காலத்திலேருந்து என்னோட இளம் வயதிலேருந்து பார்க்குறேன். இன்னைக்கு இவிஎம்ல எந்திர வாக்குப்பதிவு போடக்கூடிய இந்த காலகட்டம் வரை காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. இது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கு காலம், ட்விட்டர் காலம், இது ஏஐ காலம், இது கம்ப்யூட்டர் காலம், இது கலி காலம். காலம் வேணா மாறிக்கிட்டே இருக்கலாம், ஆனா கடவுள் கையில தான் இருக்குது காலம். அந்த கடவுளோட அருளால, அந்த கடவுளோட கருணையால நல்லா இருக்கணும் இந்த ஞானம். இந்த ஞானம் நல்லா இருக்க, உலகம் நல்லா இருக்க. இப்ப பாருங்க, துபாயில பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய கொட்டு மழை, அவ்வளவு பெரிய வெள்ளம். அதாவது இயற்கையை மீறி, இறைவனை மீறி மனிதர்கள் நாம் என்ன நினைத்தாலும் அது தவறாதான் போகும். நம்ம எவ்வளவுதான் செயற்கை மழையை பொழிய வைக்கலாம்னு நினைச்சாலும் செயற்கை மழையா இயற்கை மழையா இன்னைக்கு விவாதம். எவ்வளவுதான் செயற்கை ஜெயிக்க முடியும்? என்னதான் ஏஐ வரலாம், என்னதான் ஜிபிடி காலமா இருக்கலாம், என்னதான் கம்ப்யூட்டர் வரலாம், என்னதான் விஞ்ஞானம் முன்னேறலாம், என்னதான் ஒரு பக்கம் முன்னேறலாம் விஞ்ஞானம், அதை மீறி இருக்குது மெய்ஞானம். அதை சொல்வதுதான் இந்திய பூமி, அதை சொல்வதுதான் இந்திய நாடு, அதை சொல்வதுதான் இந்த மண், அதை சொல்வதுதான் தமிழ்நாடு, அதை சொல்வதுதான் இந்த தென்னாடு. அதிலும் அந்த தென்னாட்டில் இருக்கக்கூடியது தஞ்சை மாவட்டம். அந்த தஞ்சை மாவட்டத்தில் அந்த ராஜராஜ சோழன், அந்த ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் கால் பதித்து ஆட்சி பதித்து ஆட்சி செலுத்தி இந்த மண்ணிலே தஞ்சை தரணியின் நெஞ்சை நிமிர்த்தி காட்டிய அந்த சோழ மன்னனுடைய அந்த தஞ்சை மண்ணிலிருந்து, அந்த தஞ்சை மாவட்டத்திலிருந்து, மயிலாடுதுறையில் இருந்து வந்தவன் என்ற முறையில் இந்த மண்ணின் மகிமையை நினைத்து இந்த மண்ணிலே பிறந்த ஒரு இந்தியனாக என்னை எண்ணி பார்த்து வாக்களித்து நான் பெருமைப்படுகின்றேன். இதை என்னுடைய பாக்கியமாக கருதுறேன். இன்னைக்கு வந்து வாக்களிக்கிறோம்னு சொன்னா கடவுளுடைய அருள் இருந்தாதான் வாக்களிக்க வர முடியும். கடவுளோட அருள் இல்லாட்டா எதுவுமே நடக்காது. அந்த கடவுளோட அருள் இருக்கிறதுனா நான் நிழல நின்று பேசுறேன், உங்களுடைய முன்னாடி நின்று பேசுறேன். வாய் இருக்கவங்களும் பேசிட முடியாது, வாய்ப்பு இருக்கிறவங்க மட்டும்தான் பேச முடியும். எனக்கு ஒரு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
சார், இப்ப மக்களினுடைய நலனுக்காக
சார், கடவுளோட அருளை மட்டுமே வச்சு அரசியல் பண்ணக்கூடியவர்களுக்கு குறிப்பிட்டு சொல்றீங்களா? கடவுளோட அருள் இருக்கணும்னு இல்ல,
நான் காலத்துக்குமே கடவுளோட அருள்ல தான் வாழக்கூடியவன்.
வெயில் சுட்டெரிக்குது, நீங்க சூரியன்
சார் sir sir sir
இளைஞர்கள் அதிகமா ஓட்டு போட வரணுங்கிறீங்க.
சுடுதா வெயில் சுடுதா சார்?
முதியோர்கள் மட்டும் வந்திருக்கான்னு சொல்றீங்க, இளைஞர்கள் வந்து இன்னும் வரலையா?
இல்ல இளைஞர்களும் வருவாங்க சார். அவங்களாம் எல்லாம் வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. வேலைக்கு போயிட்டு மத்தியானம் கூட காலையில போய் தங்களோட வேலை அவங்களுடைய இதை முடிச்சுட்டு மத்தியானம் வருவாங்க. எல்லாமே குதர்க்கமா பேசக்கூடாது.
இல்ல இல்ல, இளைஞர்கள் அதிக அளவு வரணும்னு நினைக்கிறீங்களான்னு கேக்குறேன்.
காலையில இல்ல வயதானவர்கள் கூட வந்து வாக்களிக்கிறாங்க. அதனால இளைஞர்களும் தங்களுக்கு இருக்கக்கூடிய தங்களுடைய வாக்கு உரிமையை வந்து கரெக்டா பயன்படுத்தி இன்னைக்கு கொஞ்சம் வெயில்லாம் முடிஞ்சு போன மத்தியானம் கூட வரலாம் சார்.
சார்,
மதியத்துக்கு பிறகு கூட வரலாம்.
sir மத்தியில்
தமிழ்நாட்டில் அதிக அளவில் வெயில் சுடுதா இல்லை சூரியன் சுடுதா சார்? நீங்க எதை சொல்லி குறிப்பிட்டீங்க?
இந்தாங்க, மோகன்.
சார் சார் மத்தியில எந்த கட்சி ஆட்சி அமைக்கணும்னு விரும்புறீங்க?
சார், வாக்கு செலுத்துவது கடமை, உரிமை.
இறைவன் என்ன நினைக்கிறானோ அதான்.